Praise Lord. பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேதவசனம் தானியேல் புஸ்தகம் 6வது அதிகாரம் 4 வாசிக்க கேட்கிறோம். அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் இடைவிடாமல் ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷன்தான் தானியேல். தன்னுடைய வேலையில் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆனாலும் பிரதானிகள், தேசாதிபதிகள் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை எப்படியாவது குற்றப்படுத்த வேண்டும் அப்படின்னு முகாந்திரத்தை தேடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முகாந்திரத்தில் கண்டுபிடிக்கவில்லை. அவர் மேலே தவறு கண்டுபிடிக்க முடியல. காரணம், அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் உண்மையாக இருக்கீங்களா? உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறது. குற்றம் கண்டுபிடிப்பதற்காக குறைவுகள் கண்டுபிடிக்கணும் என்று எழும்பி தேவையில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, உண்மையாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக நிற்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.